அனைவருக்கும் வணக்கம். கழுகு பற்றிய சில தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். மனிதர்களை விட கழுகுகள் மற்றும் பிற பறவைகளுக்கு பார்வை திறன் 5 மடங்கு அதிகம். கழுகுகளின் பார்வை திறன் பற்றி மேரிலாண்ட் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த வில்லியம் ஹோடேஸ் என்ற ஆராய்ச்சியாளர் 1970ஆம் ஆண்டிலிருந்து ஆராய்ச்சி செய்து வருகின்றார். கழுகின் கண்களில் ரெட்டினாலை சுற்றி கோட்டிங் போட்டது போல உள்ள பல கோன்களை அதன் துல்லியமான கண் பார்வைக்கு காரணம் என்கின்றது. அதன் நடுவில் உள்ள ஒளியை உள்வாங்கும் அமைப்பு டெலிபோட்டோ லென்ஸ் போல செயல்பட்டு பார்வையில் உள்ள அனைத்தையும் கண்ணாடி போல துல்லியமாக காட்டுகின்றது. பறவைகள் நம்மை விட துல்லியமாக நிறங்களை அடையாளம் காணுவதோடு அகச்சிவப்பு கதிர்களையும் காணும் திறன் கொண்டது. வேல்பிரன் சென்சார் மூலம் வில்லியம் குழு கண்களின் குறைபாட்டை நீக்கி கழுகு போல பார்வை துல்லியம் கிடைக்க முயற்சித்தும் வருகின்றது. நன்றி.